ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரெஷ்ஷான பட்டாணி வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய் வந்து பாதி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, பாதி ஜீரகம், எப்படின்னா அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வெங்காயம், எப்படின்னா பெரிய வெங்காயமாகவே நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். அது வந்துட்டு சேர்த்துட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலே போதும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணுன்னா அவசியம் இல்லை. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதையும் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கண்ணாடி பதம் வ வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி வந்து இது கூடவே சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வதங்கினதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து பட்டாணி வந்து பிரித்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு கொஞ்சம் வந்து இது கூடவே சேர்த்துடலாம். உங்களுக்கு வந்து வேக வச்சு அந்த ஊற வச்சு செய்யணும்னா நீங்கள் முன்னாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வேக வச்சு செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே வந்துட்டு நான் வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து கையாலே நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், சும்மா ரஃப்பாக. அதையும் இது கூடவே சேர்த்துட்டு இதுக்கு வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இது காரம்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம தேங்காய் கூடயே பச்சை மிளகா சேர்த்து அரைக்கலாம், அந்த காரம் தான் இது கூடவே. இதுக்கு வந்துட்டு ஜீரகமும் அந்த மிளகாய் தான். உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணுன்னா கூட கூட ரெண்டு மிளகாய் கூட வச்சு சேர்த்து வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான உப்பையும் இது கூடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்ம அரைச்ச அந்த தேங்காய், பச்சை மிளகா, முந்திரி பருப்பு, ஜீரகம் இதை அரைச்சி வச்சோம்ல அந்த விழுதை வந்து இப்போ இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து முந்திரி பருப்பு இல்லைன்னா கூட நீங்கள் வந்துட்டு பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து கூட அரைச்சி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னென்னா முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் முந்திரி பருப்பு சேர்க்கறது. உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லைன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க.
இப்போது இதை வந்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைன்னா கூட காஞ்ச பட்டாணி இருந்ததுன்னா ஊற வச்சு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு கூட கூட நீங்கள் சேர்த்து வேக வச்சு கூட நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இதை அப்படியே கொதிக்க விட வேண்டியதான். அந்த பட்டாணி வே இதிலே வந்து நல்லாவே வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் வேகணுன்ற அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அந்த பட்டாணி எல்லாமே நல்லாவே வெந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். இந்த லைட்டாக அந்த கெட்டியாக வர வரைக்கும் நம்ம அப்படியே எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். ஃப்ரெஷ்ஷான பட்டாணின்றதுனால சீக்கிரமாகவே வெந்துடும், உங்களுக்கு வந்து லேட் ஆகாது. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கையும் லைட்டாக வேக வச்சு மசிச்சு போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சைட் டிஷ்ஷு. நீங்கள் நீங்களும் இதே மாதிரியே வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.